புலி வந்து பயங்கரமா பாய போகுது அப்படின்றது மட்டும் தெரிய போகுது நம்ம எல்லாருமே இந்த விடுதலை பாகம் இரண்டிற்கு ரொம்ப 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 ஆர்வத்துடனும் ரொம்ப எதிர்பார்ப்புடனும் இருக்கிறோம் அன்டவுட்லி பிக் பிக் ஃபிலிம் தட்ஸ் கமிங் இன் தியேட்டர்ஸ் இன் டிசம்பர் டுவெண்ட்டி எய்த் அவர் என்ன உள்ள வெளிக்கொண்டு கொண்டு வந்திருக்கிறார் அவங்க கிட்ட இருந்து வாட் ஹேஸ் ஹீ பிராட் அவுட் அப்படின்றத பார்க்கறதுல அதிகமான ஆர்வம் இருக்கு ஸோ எஸ் ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இது என்னுடையது தான் அவரோட லுக்கு பாத்தீங்களா அவர் விடுதலையில் இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம் பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலாக வந்திருக்காரு சார் ரொம்ப அழகா இருக்கீங்க சார் ப்ளீஸ் வாங்க ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசிடுங்க ரொம்ப அழகா இருக்கேங்க எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது தேங்க்யூங்க ரொம்ப சந்தோஷம் இங்க வந்து தம்பிகளை மரம் தெரிவிண்டா ஒரே நிமிஷருங்க அதான் நான் மரம் தெரிவேன் நீங்க கத்த கத்த விசில் அடிக்க இங்க சேது மாமா என்னைய கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல என்ன மாமா புல்ல வாழ் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல நான் சொன்னி மாமா எனக்கு வந்தது ஒரு ஐம்பது அறுபது டிக்கெட்டா மாமா மிச்சம் பூரா எங்க போயிருக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு பரவாயில்ல அந்த ஐம்பது அறுபதோட பவரே பயங்கரமாக இருக்குது அப்போ அத்தனை பேர் வந்து எப்படின்னு தெரியல தேங்க் யூ தேங்க் யூ அன்பு தம்பிகளாக இங்கே வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் அன்பு தம்பி தங்கைகளுக்கும் அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்கள் விடுதலை டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த விழா நாயகன் எங்க ஐயா நம்ம ராசா இளையராஜா ஐயா இந்த விழா மட்டும் கிடையாது இந்த பாடல் விழா மட்டும் கிடையாது பாடலி விழாவாக இருக்கட்டும் காதுகுத்தி விழாவாக இருக்கட்டும் கோவில் விழாவாக இருக்கட்டும் திருமண விழாவாக இருக்கட்டும் எந்த விழாவாக இருந்தாலும் கடந்த நாற்பத்தி ஒன்பது வருஷமா அவர் தான் ஒரே நாயகன் எல்லாத்திலயுமே அவர்தான் இருந்திருக்காரு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து நைட்டு கை கால் வழியோட வந்து படுத்து கிடக்கிறப்ப அசஞ்ச அப்படி படுத்து கிடக்குறப்ப அப்படியே எழுத்த வீட்டில் ஜன்னலில் லேசாக பாட்டு கேட்கும் ஐயாவோட பாட்டு அப்படியே மெல்ல போய் அந்த வீட்டுக்காரன் கதவை டொக் டொக் ரெண்டு தட்டு என்ன பாண்டுவேன் லேசாக இதை ஓப்பன் பண்ணி விட்டுக்கினேன் புண்ணியமாக போ இந்த கதவை கொஞ்சம் தொடங்க அப்படியே காற்று வந்து மேலே அடித்த போது அவருடைய வரிகள் அந்த பாட்டு வந்து நம்மளை அப்படியே தட்டி எழுப்புவோம் அந்த பாட்டு தத்து கேட்டு அப்படியே படுத்துட்டோம்ட்டா பக்கத்தில் ஒரு தாய்ஸ்தானத்தில் அவரோட பாட்டெல்லாம் வந்து நமக்கு ஆறுதல் கொடுக்கும் டே டே கவலைப்படாதா கவலைப்படாதா எல்லாம் சரியாயிடும் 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 சரியா வாங்கடா வாங்க நல்லா இருப்பேங்கடா எல்லாம் சரியா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் அந்த வழி எல்லாம் அப்படியே பறந்து ரொம்ப தூரமாக போயிடும் அது மறுநாள் கால எழுந்துச்சு ஒரு தைரியமாக ஓடுவோம் பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இசை கலைஞன் இசை கடவுள் அப்படின்னு சொல்லலாம் உலகத்தில் இசை மருத்துவர் தலை சிறந்த இசை மருத்துவர்னு சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் எவ்வளோ வார்த்தையை சொன்னாலும் பொருந்தக்கூடிய ஒரே மருந்து எங்கள் ஐயா அவர்கள் தான் நேற்று ஒரு ஈவினிங் போல் ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரொம்ப உயர் போஸ்ட்டிங்கில் இருக்கக்கூடியவர் பார்த்து ஒரு மூணு மிஷ்டர் காலையில் கால் பண்ணிக்கா நான் ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு தான் நான் பார்த்தோன்னா பதிருப்பே என்ன ஆச்சு ஏதாச்சும் இருந்தால் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பதிருப்பு சார் வணக்கங்க சார் சார் நான் கவனிக்கல சார் சார் சொல்லுங்கள் சார் என்னங்க அந்த மனுஷன் பாட்டு போட்டிருக்காரு என்னங்க பாட்டு சாண்டு அந்த தென்னந்தன பாட்டு கேட்டீங்க எத்தனை தடவை நான் கேட்டேன்னே தெரியலைங்க எனக்கு எங்க உண்மைக்கு தொலைக்குதுங்க அப்படி அப்படி ஒரு பாட்டு கேட்டுட்டே இருக்கீங்க உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குங்க அந்தந்த காலகட்டத்தில் ஆனா ஆப்ஷன் இல்லாத ஒரே ஆப்ஷன் இளையராஜா யா மட்டும் தாங்க அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருமே கிடையாதுங்க அது மட்டும்தாங்க மட்டும் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கயா வாழ்க்கையில் மிகப்பெரிய பதிவு சமீபத்தில் எனக்கு நடந்துச்சு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பாடலை வெளியிட்டு விழா அன்னைக்கு சாரோட ஆஃபீஸுக்கு போகிறப்ப நான் ஃபர்ஸ்ட்லே வந்துட்டேன் அங்கே யார் இருக்கான்னு கேட்டு யாருமே லேரஜா ஐயா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு ட்ரைவர்கிட்ட டக்குன்னு வண்டி ஓரங்கட்டு அப்படின்ட்டேன் வெயிட் பண்ணு அதான் வந்ததுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொக்கலிங்க பொங்காளி வாங்க வாங்க போன்றார் சும்மா இருங்க அவர் மட்டும்தான் இருக்காருண்டு ஏன் அவர்கிட்ட போய் உட்காந்து பேசுறதுக்கு நம்மளால் எனக்கெல்லாம் நம்மள ஒரு ஆளே இல்லை இருந்தாலும் யாராவது வரட்டும் அப்படின்ட்டு பயத்திலே இருந்தேன் சீக்கிரம் வாங்க சேது வந்துட்டார் பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க உடனே விடுறா வண்டியா அப்படின்ட்டு வேகமாக வந்து உட்காந்துருந்தேன் ஐயாக்கிட்ட ஆசிர்வாதம் பக்கத்தில் உக்காந்துருந்தேன் அடுத்து வெற்றிமாறினு வந்தார் அதாவது அவர் பக்கத்தில் உட்காந்துருக்கப்போ அவர் நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் ஆனால் அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சினிமாக்கு எப்படி அந்த எப்படி அந்த இந்த மியூசிக்குள்ளே வந்தார் அவ பற்றி நான் எப்படி கற்றுக்கிட்டேன் எனக்கு எங்கே தூண்டுச்சு முதல் ட்யூன் நான் எப்படி பண்ணு எது மூலமா எனக்கு வாழ்த்து கிடச்சு அதுக்கப்புறம் நான் யோசிச்சு பார்த்து இப்படி ஒரு பேசப்ப வாழ்க்கை அவர் அந்த பதிவுக்குள்ளே நம்ம இருக்கோம் இல்லையா அந்த நான் மட்டும் இல்லை இது சந்ததிகள் எல்லாமே இதை பாதுகாக்க வேண்டிய ஒரு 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 பதிவு இது ரொம்ப ரொம்ப நன்றிங்க அப்படி இருக்கப்ப உங்க வரிகள்ல உங்களுடைய மியூசிக்ல இதுக்கு எதுவுமே தெரியாதுன்னு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா அடுத்து வந்து ராஜிமான் சார் ஸோ உங்களோட உறுப்பினர் ரொம்ப நன்றி சார் இந்த படத்தில் அவன் வில்லன்களை வந்து கத்தி சத்தம் என்று கத்தின்னு சொல்லுங்க கண்ணு கின்னு எதுவுமே இல்லாமல் ஒரு கொடூர வில்லன் அப்படின்னா படத்தை ஒன்று பார்த்தீங்க இல்லையா இப்போ விடுதலை டூலைங்க வாழ்த்துக்களு உங்களோட உறுப்பினர் இல்லை ஜாய்க்கானே வழக்கம்பே நீங்கள் இருந்தாலும் நானே உங்களுக்கும் வாழ்த்துக்கள்னே சார் நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தால் இருந்தாலும் நான் நீங்கள் சீரியன் அந்த அடிப்படையில் சொல்கிறேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு உறுப்பினர்ல அன்பு தம்பி கவின் நீ சொன்ன மாதிரி அந்த கேரளாவுல நீங்கள் கருணாசனம் நடிக்கிறப்ப நீ நடிச்சுக்கிட்டு இருந்தோ நானும் கேரளா படம் ஒரு மலையாள படத்தை கூட்டி போயிட்டாங்க அங்கே போய் நடிச்சுக்கிட்டு இருந்த ஆரம்ப காலகட்டத்தில் டக்குன்னு பிரேக்குன்னு விட்டுருவாங்க எங்க போய் உட்காருன்னு தெரியாது மழை பிரிச்சு ஒரு ஓரமாக ஒண்டிக்கிட்டு வந்து நீ உட்கார்ந்துருந்தே நான் அப்ப நீ வந்த அண்ணன் அவங்க அப்பா வந்து என்ன பார்த்து பேசிட்டு இருந்து நிறைய விஷயங்கள் அண்ணன் சொன்னாரு இன்னைக்கு இந்த படம் பார்க்குறப்ப வெற்றி ஒரு ரெண்டு சீன் போட்டு காட்டினாங்க அதில் அவனுடைய பங்களிப்பு அப்படி இருக்குது வாழ்த்துக்கள் தம்பி சினிமாவில் அவர் மூலமாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல இடம் நான் நம்புகிறேன் உடம்பு அவ்வளோ சூப்பராக வச்சுருந்தேன் செம்ம ஃபைட் பண்ணியிருந்தேன் தம்பி வாழ்த்துக்கள் தம்பி வணக்கம் ப்ரொடியூசர் அண்ணே நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து ஒன்றே ஒன்று மனசை நல்லா ஹாப்பியாக வச்சுக்கிருவான் நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஒரு படம் ஆரம்பிக்கிறது எப்படி அதை எங்கே போய் முடிக்கணு அந்த படத்துக்கு தெரியும் அதை தேடிக்கிட்டே இருக்குது அது போய்கிட்டே இருக்குது அது ஒரு நல்ல இடத்துல போய் நிற்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவீங்க அது உங்களுடைய எண்ணம் போல்னேன் கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அடுத்த படம் எப்படி விடுதலை ஒன்று உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிச்சு விடுதலை டூ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு நன்றினு வாழ்த்து பவான் சிறீ ரொம்ப சந்தோஷங்களுடைய ஒர்க் பண்ணிருக்கு ரொம்ப சந்தோஷம் அனன்யா பட்னம் உங்களுக்கு நன்றி மேம் தமிழனே நன்றிங்கிறேன் சார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார் சேது மாமா லவி மாமா கொஞ்சம் படம் பார்த்தேன் படம் பார்த்துட்டுக்கப்புறம் நான் சொன்னேன் இந்த லவ் ஏரியா ஒன்று பண்ணியிருக்காரு மனுஷன் வேற லெவலில் அது உண்மைக்கு ஆனால் ஒரு சீன் ஃபுல்லாக மஞ்சு மேம் மாமாவை சேர்ந்து டைலாக்கே பேசாமல் அந்த ஒரு சீன் ஃபுல்லாக ஒரு லவ்வை எப்படி சொல்கிறது உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறக்கு அவர் ஆக்ட் பண்ணியிருப்பாப்புல மிகப்பெரிய ஆக்டிங் அது அது மிகப்பெரிய ஆக்டிங் நம்மளை அறியாம ஒரு நடிகை நடிக்கிறப்போ பாக்குறப்ப நம்ம அந்த மூஞ்சி நம்ம கை காலம் அறியாம அவங்களோட அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படி ஒரு அந்த சீன் அது ஐ லவ் யூ மாமா இதே மாமா நீ இன்னும் மேலும் மேலும் நீ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாமா இருந்தாலும் இந்த படம் இன்னும் மேலும் மேலும் மிகப்பெரிய நடிகனாக கொண்டு போய் சேர்க்கும் நான் இறைவனை நம்பரி மாமா எங்கள் அண்ணன் வெற்றிமார் அண்ணே எப்படி சொல்றது விடுதலைக்கு முன் சூரி விடுதலைக்கு பின் சூரி கீமு கீப்பு மாதிரி அப்படி மாற்றி எழுதலாம் வெற்றிமா யூனிவர்சிட்டியில் விடுதலைங்கிற ஒரு டிகிரி படித்ததுக்கு தான் என் வாழ்க்கையே மாறிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் சினிமா நான் பார்க்கறது மாறிடுச்சு சினிமா என்ன பார்க்கறதோ மாறிருச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து என்னோடய படங்கள்லாம் பார்த்துட்டு வந்து உங்கள் படங்கள் நல்லா இருக்கு காமெடிகளாக நல்லா இருக்கு அந்த காமெடி நல்லா இருக்கு இந்த கிட்டே நல்ல புலவெல போயிட்டு இருக்குறா கொஞ்சம் அமைதியாகிறான் அந்த காமெடி நல்லாயிருக்கு இந்த காமெடி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ நான் சொல்லி உண்மைக்கே டேரக்டருக்கு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி ஆனால் இன்னைக்கு நீங்கள் பார்க்குறப்ப உண்மைக்கு ஒரு நல்ல நடிகனாக இருக்கீங்க நீங்கள் அந்த இடத்த அந்த படங்களை பார்க்க சூப்பராக நடிச்சிருக்கீங்க இந்த சீன் நல்லா நடிச்சிருக்கீங்க நீங்கள் குமரசனாவே இருக்கீங்க உங்களை பார்க்குறப்ப அந்த சூரியன்றது எங்கேயுமே தெரியல குமரசனாவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் உண்மைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அந்த அது மூலமாக எனக்கு ஒரு கர்டன்ற அன்னை மூலமாக ஒரு கார்டன் ஒன்று கிடச்சிச்சு அதுவும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு கொட்டுக்காலிங்கிற படமும் எனக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு எவ்வளோ பேர் என்னை வாழ்த்துனாங்க கமலாசன் சார் அதை பார்த்துட்டு ஒரு நாலு பக்கம் லெட்ரு எனக்கு கொடுத்தாரு அது எங்கள் டீமுக்கு கொடுத்தாரு அதில் அந்த சூரியங்கிற ஒருத்தர் எங்கேயுமே தெரியல பாண்டியாருன்னு தெரிஞ்சாருன்னு சொன்னார் இது எல்லாத்துக்கும் காரணம் வெற்றுமாரனை மட்டும் இது அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அவர் ஆரம்பித்து வச்சது தான் இன்னைக்கு இவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கு நான் நான் நினைக்கிறேன் இதை நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல நான் முடிஞ்சளவுக்கு நான் நல்ல பேரோட நான் கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேனே நான் நம்புகிறேனே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கண்ணே மாஸ்டர் மாஸ்டர் சேம் டு மாஸ்டர் உங்களுக்கு பீட்டிருக்கேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் அவளை அவளை கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்க அவளை நானும் கஷ்டப்பட்டேன் அதில் ஆமாம்மா அந்த கிளைமேக்ஸில் ஒரு பையன் திருப்பி அந்த தையலும் பிரிஞ்சு போச்சு திருப்பி போனேன் திருப்பி நாலு தையல் போட்டாங்க திருப்பி வந்து திருப்பி பிரிஞ்சிருச்சு திரும்பி அங்கே போகலான்னு சொக்கலுங்கிட்ட கேட்குறப்ப சொக்கலுங்கன்னு சொன்னார் அந்த டாக்டர் கொன்னே புரியா மனுஷன் அதுக்கு போகலாம் அப்படின்றாரு திருப்பி அந்த டாக்டர்கிட்ட போனோம் அவர் அப்படியே பார்த்தார் ஏன்னா விளையாடுறீங்களான்னு கேட்டார் இல்லைங்க இதை கேட்குறாங்க பீட்டிரிக்கன் மாஸ்டருக்கு அவர்கிட்ட போய் கேளுங்கள் அப்படின்னு இவ்வளோ வேற என்ன உட்காந்துருக்க போய் அஸ்டண்ட் சொல்லிக்கிட்டே இருப்பேன் டே தயவுசெய்து செய்தது வீட்டில் எதுவும் போனீங்கன்னு வந்து எதுவும் சொல்லிடுறாங்கன்னா எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு அதை மீறி ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு டே சுரேஷ் நீ எதுவும் சொன்னியா நான் சொல்லல சார் டே நீ சொன்னியா நான் சொல்லலை ஏன் அப்போ ஃபோன் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்கா நாங்கள் சொல்லவே இல்லை சார் போன் வந்து சா திருப்பி போனது என்னம்மா ஏங்க எப்படி பண்றீங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க நான் தான் சொல்லவே நான் சொல்லியிருந்தேன் உனக்கு எப்படி தெரியும் அந்த பக்கத்து விட்டுருக்காங்க சொன்னாங்க அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க சொன்னாங்க கொடைக்கானலில் மழை பூண்டு கிலோ வந்து ஒன்றும் நூற்றம்பது ரூபாயுங்க தக்காளி இரநூறுவாயாங்க சின்ன வெங்காயம் இருக்குங்க இந்த கொம்பு தேன் இல்லை அதெல்லாம் கொம்பு தேன் மழை பூண்டு வையு அப்படின்னு இதுதாங்க எங்கள் வீட்டில் இருக்கு இது இதுதான் வாழ்க்கை முடிஞ்சு வச்சு அப்படி ஒரு பெரிய நினைவுகள்